உங்களுடைய பெற்றோர்கள் மிக்க மணமக்களே, திருமண திருவருட்சாதனத்தின் முறையை நிறைவேற்றி இறைவனின் அருள் பெற அவர்கள் திருச்சமூகத்தில் அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அன்புமிக்க கில்பர்ட் வில்சன், மரிய லின்சி, திருச்சபை திருப்பணியாளர் முன்பாகவும் இந்த திருக்கூட்டத்தின் முன்னிலையில் முன்னிலையிலும் உங்கள் அன்பை நம் ஆண்டவர் முத்திரையிட்டு காக்கின்ற வார்த்தையில் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் அர்ச்சித்துள்ளார். இப்போதோ மற்றொரு திருமுழுச்சாதனத்தின் வழியாக உங்களுக்கு அருள்வளம் ஈந்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்றும் பிரமாணிக்கமாயிருக்கவும் திருமணத்தின் ஏனைய கடமைகளை ஏற்று நிறைவேற்றவும் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கின்றார். எனவே உங்கள் கருத்தை அறிந்து கொள்ள திருச்சபை முன்னிலையில் உங்களை உணர்கிறேன். கில்பர்ட் வில்சன், மரிய லின்சி, நீங்கள் இருவரும் முழு மன சுதந்திரத்துடன் திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தலுமின்றி இங்கு வந்திருக்கிறீர்களா?
வந்திருக்கிறோம்.
நீங்கள் மண வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் மதிக்கவும் தயாராக இருக்கிறீர்களா? இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா? நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கையை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமணம் திருச்சபையின் முன்னிலையில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள்.
கில்பர்ட் வில்சன் எனும் நான் மரிய லின்சி எனும் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும்
மரிய லின்சி எனும் நான் கில்பர்ட் வில்சன் எனும் உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
கணவராக இன்பத்திலும் துன்பத்திலும்
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்தருள்வாராக. இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
பின்னாடி பாப்பா நீ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் காரணம் அம்மா.
உம் அடியார்கள் இவர்களையும் இவர்கள் அன்பையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். தேவ திருமாங்கல்யம் இவர்களுக்கு பரமாயத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மேல் ஒருவர் கொண்ட ஆழ்ந்த அன்பை நன்றி கொண்டாட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். கரெக்டானு பார்த்து சொல்லுங்க. அப்படியே வரம் வந்துருங்க.
மரிய லின்சி, என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்.
என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இத்திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்கிறேன்.